தெரிவித்து மகிழ்கின்றது. வாழ்த்து. இப்ப ஒரு வாய்ப்பு எப்படி கொடுக்க இருக்கிறோம்னா, இதுவரைக்கும் மாணவர்கள் இங்கே அரங்கேறி அசத்தினர். ஆசிரியர்கள் சார்பாக யாராவது பேச பாட ரெடியா இருந்தா கூப்பிடுறோம். ஒருவர் வருகிறார், நம்முடைய SVS Erukkattancheri பள்ளியினுடைய ஆசிரியர் அவர்கள்.
மீண்டும் அற்புதமான நம்ம மயிலாடுதுறையினுடைய புத்தக திருவிழாவிற்கு வருகை தந்துள்ள அத்துணை நல்ல உள்ளங்களையும் எங்களுடைய செம்பனார் கோயில் ஒன்றியத்தினுடைய தொடக்க கல்வித்துறை சார்பாகவும் செந்தமிழ் வித்யாசாலை நடுநிலைப்பள்ளி எருக்காட்டாஞ்சேரி பள்ளியினுடைய சார்பாகவும் உங்களை எல்லாம் வருக வருக என்று வரவேற்று மகிழ்கின்றேன். இப்ப என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொன்னா, ஒரு நாள் பாடம் நடத்திட்டு இருக்கும்போது பையன்கிட்ட கேட்டேன், பிள்ளைங்க நிறையா இருக்கிறதுனால பிள்ளைங்களை ஒட்டியே நான் பேசுறேன். பிள்ளைங்கள்ட்ட கேட்டேன், தம்பி அந்த காலம் இந்த காலம் எது சுகமான வாழ்வு? அந்த கால வாழ்க்கை சுகமான வாழ்க்கையா இல்ல இந்த கால சுகமான வாழ்க்கையா? டக்குன்னு ஒரு பையன் எழுந்தான், படக்குன்னு சொன்னான், ஆயிரம் அறிவியல் கண்டுபிடிப்ப அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்திக்கிட்டு இருக்குமே சார். இக்கால சுகம். அந்த காலத்துக்கு என்ன இலக்கணம்னா, தாத்தா காலம் சொல்லல, தாத்தாவோட தாத்தாவோட தாத்தா காலம். ஆனா இப்ப இருக்கிற காலம் அப்படின்னா இவ்வளவு ஆயிரம் கண்டுபிடிப்புகளுக்கு நடுப்புற இருக்கிற ஒரு காலம். அப்ப அந்த பையன் எதை, அதுக்கு உதாரணம் ஒண்ணு சொல்றாங்கன்னு என்ன சார், மின்சாரத்தை எடுக்குது சார். அந்த காலம் ராத்திரி 12 மணிக்கு ஒண்ணு கடிச்சதுன்னா அது எறும்புன்னு தெரியுமா சார், தேளுன்னு தெரியுமா சார், பூரான்னு தெரியுமா சார், பாம்புன்னு தெரியுமா சார்? என்னன்னே ராத்திரி நம்ம தாத்தாவோட தாத்தாக்கெல்லாம் தெரியலையே சார். இப்ப கடிச்ச வேத்துக்கு போட்டதுக்கு எறும்பு இல்ல கொசுன்னு சொல்லிட்டு போயிடுறோமே சார். இந்த ஒரு அறிவியல் முன்னேற்றம் அந்த காலத்தை தாத்தாக்கெல்லாம் இல்லையே சார். அப்படின்னா நேத்திக்கு உங்க அப்பாவை அழிச்சுக்கிட்டு எங்கேயோ போனியேடா கண்ணு, எங்கடா போன அப்படின்னு கேட்டேன். அதை ஏன் சார் கேட்குறீங்க, எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை சார், டாக்டர்கிட்ட போனேன் சார், டாக்டர் டெஸ்ட் எடுக்க சொன்னாங்க சார், டெஸ்ட் ரிப்போர்ட்டில் சார் சுகர்னு சொல்லிட்டாங்க சார், அந்த சுகர் கண்ணா புண்ணான்னு எகிரி கிடக்கு சார். இந்த சுகருக்கு நடுராத்திரி தூங்கினா எறும்பு இழுத்துட்டு போனா கூட ஆச்சரியம் இல்லைன்னு டாக்டர் சொல்றாரு சார். அதுக்கு என்ன சொல்றாருன்னா தொடவே கூடாதுங்கிறாங்க சார் எங்க அப்பாவை. எதடா எதை தொடக்கூடாதுடா? அரிசிய சார், அரிசியை ஆயுசு முழுக்க தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க சார். சோழ நாடு சோறுடைத்து அரிசியை தொடக்கூடாது, இது சுகமான காலம். கொஞ்சம் நினைச்சு பாருங்க தம்பி, உங்க தாத்தாவோட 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 காலத்தை இப்ப நான் சொல்லட்டுமாடா கண்ணு?
அப்பயும் அரிசியை தொட மாட்டாங்கடா. என்ன சார் சொல்றீங்க? ஒரு நாள் தொட்ட அரிசியை அடுத்த ரகத்தை தான் அடுத்த நாள் தொடுவாங்க சார். ஆண்டு முழு மாசம் முழுக்கவா? இல்ல. ஆண்டு முழுக்கவா? இல்ல, ஆயுசு முழுக்க. அப்ப ஒரு ஆண்டுனா 365 நாள். 100 வருஷம் ஒருத்தன் வாழனா 36,500 நாட்களுக்குள் மனித வாழ்வு நமக்கு. அதை தாண்டுமா? அதே அதிகபட்சம். அதை தாண்ட வாய்ப்பு கிடையாது. அதுக்குள்ள உள்ள வாழ்க்கை தான் நம்ம வாழ போறோம். ஆனா எவ்வளவு ரகம் இருந்திருக்கு? 4 லட்சம் ரகம். தம்பி, மயிலாடுதுறை மாவட்டத்துடைய புத்தக கண்காட்சியில் பதிவு செய்ய 4 லட்சம் ரகங்க. சுதந்திர இந்தியாவில 2 லட்சம் ரகம் இருந்திருக்கு. என்ன நீர் மேலாண்மை, என்ன நீர் மேலாண்மை, என்ன நிலம், எவ்வளவு வளமா இருக்கணும். அப்ப என்ன சொல்றோம்? உழைப்பு மட்டும் தான் உங்கள்ட்ட இருந்ததா சார்? ரகம் இன்னைக்கு வேளாண்மையினுடைய ஆராய்ச்சி மையமோ பல்கலைக்கழகங்களோ இல்லாத நேரத்தில் இவ்வளவு ரகத்தை கண்டுபிடிச்சிருக்கன்னா இதுவும் உங்கள்கிட்ட எவ்வளவு வளமா இருந்திருக்கு சார் அந்த காலத்துல. கொஞ்சம் நினைச்சு பாருங்க சார். அது மட்டும் இல்ல, அது சின்ன சாம்பிள் மட்டும் சொல்றேன் சார். அப்ப இருக்கிற சம்பா பயிரை சொல்லியிருக்காங்க சார். ஈர்க்கு சம்பா, ஊசி சம்பா, இலுப்பை சம்பா, கருவாளஞ்சம்பா, கம்பஞ்சம்பா, கனகஞ்சம்பா, குங்கும சம்பா, குட்டை சம்பா, கோதுமை சம்பா, கோட்டை சம்பா, மல்லிகை சம்பா, மாப்பிளை சம்பா, முத்து சம்பா, மூங்கில் சம்பா, பொய்கை சம்பா, பொட்டி சம்பா, வரகஞ்சம்பா, சின்னட்டி சம்பா, சீரக சம்பா, சுந்தரப்புழு சம்பா, சூரிய சம்பா, சொல்ல சம்பா, ரங்க சம்பா, அரை சம்பா, இடையடி சம்பா, காச்சம்பா, கிச்சடி சம்பா, பூவஞ்சம்பா, பூவாணி சம்பா, டொப்பி சம்பா, பிரியாணி சம்பா. இத்தனை சம்பா பயிரை தாத்தாவோட தாத்தாவோட தாத்தா காலம் சாப்பிட்டு இருக்காங்கன்னா அந்த காலம் சுகமான காலம் இல்லைங்களா? அப்ப இப்ப இருக்கிற மாணவ செல்வங்க, அப்ப அந்த பையன்கிட்ட கேட்டேன், நீ என்ன செய்ய போற சார்? ஒண்ணு மட்டும் தான் சார், அந்த புத்தக திருவிழாவில் உறுதிமொழி எடுக்க போறேன் சார். என்ன உறுதிமொழி சார் அப்படின்னா, நானும் 100 ஆயுள், நீண்ட ஆயுள், 100 வயசு வாழ்வேன். அது மட்டும் இல்ல, இந்த உடல்ல இருக்கிற நம்மளுடைய சுகரை கண்ட்ரோலை நார்மலா வச்சிருப்பேன் சார். ஆயுசு முழுக்க இந்த மண்ணில் பிறந்த அரிசி என் கையால சாப்பிடுவேன் சார். இந்த உறுதிமொழி நம்ம எடுக்கணுங்க. இதுக்கு ஆரோக்கியமான ஒண்ணும் இல்ல, இந்த ரெண்டே ரெண்டு மட்டும் தான். இதுக்கு பேரு புத்தக திருவிழான்னு வச்சாங்க. இந்த திருவிழாக்கு மட்டும் விளக்கம் எடுத்துங்க. திருவிழாவை எடுத்தீங்கன்னா விழாதிருன்னு வரும். ரெண்டு விழாது இருக்கணுங்க. ஒண்ணு உடல் நோயில விழாது இருக்கணும், உள்ளம் துன்பத்துல விழாது இருக்கணும் இல்லைங்களா? அந்த நோயில விழாது இருக்கணும் அப்படின்னு சொன்னா ஆரோக்கியம். இந்த உங்களெல்லாம் தம்பி மாணவ செல்வங்களை காதுல வாங்கிடுங்க. உங்களை உங்க குடும்பம் நம்பி இருக்கிறது, உங்களை இந்த தமிழ் நம்பி இருக்கு, உங்களை இந்த நாடு நம்பி இருக்கு. மாணவச்சங்களை உங்களை இந்த உலகம் நம்பி இருக்கு. அப்ப அது ஒன்னே ஒண்ணு, இந்த எது முக்கியம்னா இந்த அஸ்திவாரம், ஆரோக்கியமான அஸ்திவாரம் இருக்கு பாருங்க, அது மேலதான் தம்பி நம்ம அறிவு சார்ந்த லட்சியங்கிற மாளிகையை கட்ட முடியும். அதை கொஞ்சம் மறந்துடாதீங்க. அதற்கு இந்த புத்தக திருவிழால நீங்க 2 உறுதிமொழி எடுத்துங்க. ஆரோக்கியமா தான் சார் இருப்பேன், நீண்ட ஆயுளோட இருப்பேன் சார், நல்லா வாழ்வேன் சார். அந்த ஆரோக்கியமான வாழ்வுக்கு உறுதிமொழி எடுங்க. அதனாலதான் நம்மளுடைய அற்புதமான முதல் நாள் நிகழ்வுல கூட நம்மளுடைய மரியாதைக்குரிய முன்னாள் நம்மளுடைய தலைமைச் செயலாளர் அவர்கள் துரித உணவு அப்படி விரைந்த வாழ்வுன்னு சொன்னாங்க. ஏன்னு சொன்னா நம்ம அற்ப ஆயுள்ள சாகரத்துக்காக பிறந்திருக்கோம். எத்தனையோ மாணவ செல்வங்களே, எத்தனையோ question answer filling the blanks படிக்கிறீங்க. ஒரு ஃபில்லிங் the blanks இயற்கை நமக்கு கொடுத்துருக்கு. பிறப்பு, கேப்பு, இறப்பு. அந்த கேப்புக்கு பறவைகள் இப்படிதான் வாழுது 100 வயசு வரலும். காக்காவா இருக்கட்டும், விலங்கா இருக்கட்டும், ஆடா இருக்கட்டும், மாடா இருக்கட்டும், அது வாழ்க்கை மாதிரி இருக்கும் 100 வயசுல. ஆனா மனிதனுக்கு மட்டும்தான் இயற்கை தந்தான், கேப்பை கொடுத்துட்டான். நீ எப்படி டாப்பா மாத்த போறியா, கேப்பா விட போறியா? நீ டாப்பா மாத்தாதான் அந்த புத்தக திருவிழா. புத்தக திருவிழா என்பது எதற்குன்னா, நீ உனக்கு உள்ளத்துல இருக்கிற கவலையெல்லாம் அது போக்கிடுங்க. அற்புதமான இந்த நாள்ல ஒண்ணு மட்டும் மறந்து ஒரு செய்தியை பதிவு செஞ்சு ஒரே நிறைவு செய்கிறேன். நம்மளுடைய பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய நினைவு தோன்றிய தினத்துல யாருக்காவது பல்லு வலி உடம்பு வலின்னு சொல்லி புத்தகத்தை கொடுத்து படிக்க சொன்னா படிப்பீங்களாங்க? யாராவது படிப்போமா? கொஞ்சம் நினைச்சு பாருங்க. உடம்பு முடியல, ஜுரம், புத்தகத்தை எடுத்து படினா படிப்போமாங்க? படிக்க மாட்டோங்க. ஆனா ஒரு பெரிய மேஜர் ஆபரேஷனுங்க. என்ன செஞ்சார் தெரியுமா பேரறிஞர் அண்ணா? டாக்டர் கூப்பிட்டாரு, என்ன ஆபரேஷன்? இப்ப வைக்காதீங்க, வேண்டாங்க, இப்ப ஆபரேஷன் வேண்டாம். ஏன் ஆபரேஷன் வேண்டாம்? ஏன் ஆபரேஷன் வேண்டாம்? நான் ஒரு புத்தகம் ஒன்று படிச்சுக்கிட்டு இருக்கேன், இந்த புத்தகத்தை முடிக்கணும், அதுக்கு பிறகு ஆபரேஷன் பண்ணுங்க அப்படின்னு அந்த வாசிக்கிற பழக்கம் அவரோட வலியோட வேதனையை தூக்கி அடிக்குதுன்னா, படிப்பு என்பது சாதிக்கிறதுக்கு மட்டும் இல்ல, உன் வேதனையும் போக்கும், உனக்கு நிம்மதியை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். பெற்றோர்கள் பல பேர் வந்திருப்பீங்க, வாசிக்கிற பழக்கத்தை மட்டும் கத்துக் கொடுங்க. பிள்ளைங்க எதிர்காலத்துல 1000 கவலை வந்தாலும் கூட எவ்வளவோ சோதனைகள் பிள்ளைங்களுக்கு வரும். ஆனா சோதனைகளை இந்த வாசிக்கிற பழக்கம் என்னதான், சோதனை கவலையை கொடுக்கும். யாருக்காவது கவலைப்படுறீங்களே, கவலைப்பட்டதுனால உங்க கஷ்டம் போயிருக்கு. யாரா கை தூக்குங்க, எனக்கு கவலைப்பட்ட சார் கஷ்டம் போயிட்டு சார், யாராவது சொல்லுங்க. கவலைப்படுறதுனால கஷ்டம் போகவே போகாது. அப்ப என்ன சார், அப்ப கஷ்டம் வராதா? வரும். பகல் இருந்தா இரவு இல்லையா? இந்த மனசுக்கு கவலை வரும், கஷ்டம் வரும். ஆனால் ஏன் கவலைப்படக்கூடாது அப்படின்னா, கவலைப்படுவதனால போகாது. அப்ப என்ன செய்யணும்னா எதிர்த்து நின்னு வென்றெடுக்கலாம். சொன்னா நம்ம கொரோனால வென்றெடுக்கலையா?
மீண்டு வந்துட்டோம் இல்லையா? அப்ப மாணவ செல்வங்களே, நீங்களாம் ஏன் உங்களால் வென்றெடுக்க முடியாது? நிச்சயமாக உங்களால. அப்ப அந்த புத்தகம் என்ன தெரியுமா செய்யும்? புத்தகம் இன்னைக்கு மறந்துடாதீங்க. புத்தகம் என்ன செய்யும் தெரியுமா? உன் சோதனையை தம்பி, உன் சோதனையை தம்பி சவாலா மாத்திடும். உன் சோதனையை சவாலா மாத்துறது வாசிக்கிற பழக்கம் தான். அந்த வாசிக்கிற பழக்கம் தான் கவலையை போக்கும், தன்னம்பிக்கை கொடுக்கும், சாதிச்சுடலாம். சோ தூக்கு மேடைக்கு போறதுக்கு முன்னாடி இப்போ பகத்சிங் படிச்சானே, கொஞ்சம் நினைச்சு பாருங்க. யாருக்கா படிக்க தோணுமாங்க? அந்த எதை பேசினாலும் நம்ம காதால கேட்கறதுல அந்த இடத்துல நம்மளை வச்சு பார்த்தாதான் அதோட வழி தெரியும். அந்த மகத்துவம் மாணவ செல்வங்களே உங்களுக்கு எல்லாம் வரணும். எனவே வாசிக்கிறது என்பது நிச்சயமாக உங்க கவலையை போக்கும், துன்பத்தை போக்கும், சாதிக்க வச்சிடும். எதிர்காலத்துல எங்க போனாலும் புத்தகம் படிக்கணும், புத்தகம் படிக்கணும், புத்தகம் படிக்கணும். அந்த புத்தகம் தான் உன்னை உயர்த்தும் தம்பி. அதை மட்டும் மறந்துடாதீங்க. குனியும் போது புத்தகத்தை படி, நிமிரும் போது உலகத்தை படி. ஆகாயத்துல நம்ம உயர்ந்து வாழ்ந்து காட்டிடலாம். எனவே இந்த புத்தக திருவிழால அத்தனை மாணவ செல்வங்களும் ஒரு உறுதி முடிங்க. பாட புத்தகம் அறிவை வளர்க்கலாம், ஆனா அந்த வாசிக்கிற பழக்கம் அது மட்டும் உன்னை வாழ்க்கையில உயர்த்திக்கிட்டே போகும். அதனால் பொருளீட்டுறதுக்கு படிக்காதீங்க, பொருளீட்ட படிக்கவே படிக்காதீங்க. எறும்பு புத்தல் பார்த்தீங்களா, எவ்வளோ சேமிச்சு வச்சிருக்கு, எங்க போய் கத்துக்கிட்டு வந்து, யாரும் எந்த ஸ்கூல்ல படிச்சது? தேனி பூல இருக்கிற தேனை நீங்களா ரசிக்கலாம். தேனை யாராவது பார்த்தீங்க? ஆனா ஆறறிவு படிச்ச மனுஷன் மாறுத்துட்டு பூல இருக்கிற தேனை எடை தேனி தோண்டு பூச்சி எடுத்து போய் கட்டி, ஒரு தண்ணி வேணும்னா பாத்திரம் வேணும். தேனுக்கு பாத்திரமா இருக்கு, சொட்டுதா தேனடையில வச்சிருக்கு. கொஞ்சம் நினைச்சு பாருங்க. பூச்சிகள்லாம் சேர்க்குது, எறும்பு சேர்க்குது. நம்ம சேர்க்கறதுக்கு படிக்காதீங்க. ஆனால் அப்ப எதுக்கு படிக்கணும் அப்படின்னா, நம்ம வாழ்ந்து பறவைகளை விட விலங்குகளை விட நான் உயர்ந்த வாழ்க்கையினால் உன்னுடைய படிப்பு உன்னை உயர்த்தணும் அப்படி என்று சொன்னால், அந்த படிப்பு எதற்காக படிக்கணும்? பொருள் ஈட்டுவதற்கல்ல, உன் வாழ்க்கை பொருள் பட படிக்கணும். தென்னை மரத்துல தென்னை மட்டை 6 மாசம் தான் இருக்கும். போய் விழு விழுன்னு பிடிச்சி இழு, மட்டை விழவே விழாது. என்ன தெரியுமா மட்டை சொல்ல உங்ககிட்ட? நான் விழமாட்டேன், நான் விழமாட்டேன், நான் விழமாட்டேன், 6 மாசம் தான் இருந்தேன், ஆனா எனக்குன்னு உள்ள சோடை அதை பதிச்சுட்டு தான் நான் விழுவேன், எனக்குன்னு உள்ள சோடை பதிச்சுட்டு தான் விழுவேன். தென்னை மட்டையே 6 மாசத்துல சோடு பதிக்கு. நம்ம சரா இவ்வளவு ஆறு படிச்ச மனுஷன் சோடு பதிக்காமலா சாகணும்? முடியும் தம்பி, ஒன்னால முடியும். ஒன்னால முடியால யாரால முடியும்? இந்த தன்னம்பிக்கை புத்தக திருவிழாவில் அத்துணை மாணவ செல்வங்களும் உறுதி.